சூர்யா சார், நீங்க தான் கத்துறீங்கன்னு தெரியுதே, முன்னாடி வாங்க.
ஏங்க எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க நானா கத்தனு?
ஆ, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸை கூட்டிட்டு வர முடியும். மனுஷன் கத்துறாங்களா இல்ல பூனை கத்துதான்னு வித்தியாசமா தெரியாம இருக்கு. எங்க சூர்யா சார்?
ஓ, அந்த அளவுக்கு புத்திசாலி நீங்க. சரி சரி. என்னங்க வானல்ல வேர்க்கடலையும் புதினாவை போட்டு வதக்குறீங்க? புதினா அந்த மாதிரி வானல்ல போட்டு வதக்குறாமா? ஏன் செய்ய தெரியாம செஞ்சுட்டு கிடக்குறீங்களா? ஏன் அந்த விபரீத விளையாட்டுலாம் விளையாடுறீங்க?
போதும் போதும் நிறுத்துங்க. செய்ய தெரியாமல செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பேரு புதினா வேர்க்கடலை சட்னிங்க.
என்னது புதினா வேர்க்கடலை சட்னியா? இது நான் புது சட்னி?
புது சட்னிலாம் இது இல்ல, எல்லார் வீட்லயும் செய்வாங்க. உங்க வீட்ல இது வரைக்கும் செஞ்சது இல்ல போல, அதனால தான் இதை நீங்க புது சட்னின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, எங்க அம்மா அந்த சட்னி செஞ்சது இல்லதான். இப்ப நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் புதுசா செய்றீங்க. சரி, சட்னி நல்லா இருக்குமா? உங்களை நம்பி சாப்பிடலாமா? இல்லை இன்னைக்கு காலைல பட்னியா நாங்கெல்லாம்? இல்லைன்னா எல்லாரும் வெறும் தோசை திட்டு இன்னைக்கு உட்காந்து கிடக்க வேண்டியதானா?
நீங்க சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான். என் சட்னி லைட்டா நீங்க டேஸ்ட் பண்ணிட்டு தோசை கூட தொட்டு சாப்பிடாம வெறும் சட்னி மட்டுமே சாப்பிட்டுட்டு தோசை வெறுமனே சாப்பிட தான் போறீங்க. அது நடக்க தான் போகுது, பொறுத்திருந்து பாருங்க.
ஓ, அந்த அளவுக்கு சட்னி டேஸ்டா இருக்கும். சட்னிக்கு பில்டப்லாம் ரொம்ப பலமா இருக்குதே. பாக்குறேன் பாக்குறேன் எப்படிதான் இருக்கு நானும் பாக்குறேன். உங்களுக்கு சட்னியே செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறேன் நானு. ஏதோ யூடியூப்ல சமையல் வீடியோ பார்த்துட்டு அவங்க புதுசாக செய்யறாங்கன்னு தானே செய்றீங்க நீங்க. எனக்கு தெரியும் நீங்க போய் சொல்றீங்க. இந்த மாதிரி சட்னியே உனக்கு கிடையவே கிடையாது. இந்த மாதிரி மல்லாட்ட கூட புதினா போட்டா யாராவது வதக்குவாங்க? ஏங்க என்கிட்ட கதை விட்டுன்னு இருக்கீங்க?
கதெல்லாம் யாரும் விடலங்க. புதினா ரொம்ப வதங்க கூடாது. அந்த தட்டை எடுங்க. பேசிட்டே இருக்கிறீங்க, ஒரு உதவி கூட பண்ண மாட்டீங்க. அந்த தட்டை எடுத்து கொடுங்க, அதையாவது பண்ணுங்க.
இந்தாங்க தட்டு பிடிங்க. சீக்கிரமா புதினா எடுத்து தட்டுல போடுங்க, வதங்கி கறிக்கிட்ட போகுது, அப்புறம் எல்லாமே வேஸ்டா போயிடும். ஏங்க அந்த புதினா ஜார்ல போடலாமா? போடவா? கொடுங்க.
இவ்வளோ நேரம் பேசுனதுலேயே இப்பதான் உருப்படியா பேசிருக்கீங்க. போடுங்க போடுங்க, அந்த ஜார்ல எடுத்து வைங்க. அந்த உதவியாவது பண்ணுங்க.
ஏங்க இவ்வளோ டெக்கரேஷனா எதாவது செய்றீங்களே, வீட்டில் நீங்க தான் சமையல் செய்வீங்களா? உங்களுக்கு நல்லா சமையல் செய்ய வருமா? வேற என்ன நல்லா செய்வீங்க நீங்க?
ஏங்க யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க பாருங்க. நீங்க தான் சமைப்பீங்களா, எல்லாமே சமைப்பீங்களான்னு கேட்குறீங்க. A to Z சமையல் எனக்கு அத்துப்படிங்க. இனிப்பு பலகாரத்தில் ஆரம்பிச்சு குழம்பு, கூட்டு, பொரியல், ரசம், மோர், தயிர், வடை எல்லாமே எனக்கு அத்துப்படிங்க. நீங்க என்ன ஐட்டம் வேணும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். இப்போ கூட பாருங்க, புதுசாக இது வரைக்கும் நீங்க சாப்பிட்டதே இல்லை. அப்போ என்ன என் பையன் என்னோட கைவசத்தில் எவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்கணும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்க சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டு இதனால சொல்லுங்க.
ஆனா உங்களை பார்த்தா அது மாதிரி தெரியலையே. ஏதோ எங்க வீட்டில் செய்யாத ஒரு சட்னியை செஞ்சுட்டு என்கிட்ட வந்து நீ என்ன சொல்றீங்க, அது செய்வேன் இது செய்வேன் சும்மா தானே சொல்றீங்க என்கிட்ட. உங்களுக்கு இதெல்லாம் செய்யவே தெரியாது. ஏதோ ஒரு நாலஞ்சு கத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட சும்மா போய் சொல்றீங்க. எது சொன்னாலும் இவன் நம்பிட்டு தானே சொல்றீங்க.
ஏங்க உங்ககிட்ட போய் சொல்லி நானும் அவார்டா வாங்க போறேன். சமைக்க தெரியுமான்னு கேட்டீங்க, என்னென்ன சமைக்க தெரியும்னு சொன்னேன். அது போய் பொய் சொல்றேன்னு சொல்றீங்க. ஏன் இத்தனை டிஷ்ஷஸும் ஒருத்தவங்க சமைக்க மாட்டாங்களா?
சரிங்க சரிங்க, ஏதோ சொல்றீங்க. இப்ப நம்பாமல இருக்க முடியும், அதுக்காக செக்கிங் பண்ண இருக்க முடியும். உங்களுக்கு என்ன செய்ய தெரியும்னு சீக்கிரமா மலாட்டி கருக்கு விட்றாதீங்க, எடுங்க.
ஏங்க சமையல் பண்றவங்களுக்கு தெரியாதாங்க எப்போ எதை எடுக்கணும்னு? அதை நான் சிம்ல தாங்க வச்சிருக்கேன், எனக்கு அளவு தெரியும் எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு. சரி சரி, அந்த தட்டை எடுங்க, சட்னி அரைக்கலாம்.
ஏங்க சட்னி நான் அரைக்கவா மிக்சியில?
அதெல்லாம் நான் அரைச்சிக்கிறேன், நீங்க போங்க. நான் அரைச்சி தாளிச்சு எடுத்துட்டு வரேன், நீங்க போய் உட்காருங்க.
ஆ சரிங்க, நான் போய் அங்கே உட்காந்துருக்கேன், சீக்கிரம் வெளியே வாங்க அரைச்சிட்டு.
அக்கா, நம்ம இப்ப என்ன விளையாட்டு விளையாடலாம்? வித்யா, நம்ம கண்ணாம்பூச்சி விளையாடலாமா?
ஆ ஆ விளையாடலாம் விளையாடலாம். சரி, முதல்ல நம்ம சாபத்திரி போடுவோம் வாங்க.
ஐ, நான் போயிட்டேன். இப்ப நீங்க 3 பேர் சாபத்திரி போடுங்க.
ஐ, நானும் போயிட்டேன். அபி, நீ ஒப்புக்கு தப்பா போடு போ.
ஐ, நானும் போயிட்டேனே. ஐசு, நீ தான் இப்ப கண்ணை கட்ட போற. Jolly jolly. ஏய் மேனகா, உள்ளார போயிட்டு கண்ணை கட்டுறதுக்கு துணி வாங்கிட்டு வா போ. ஆ சரி சரி, நான் போய் இதை வாங்கிட்டு வரேனே. நான் கண்ணை கட்டி இருக்கும்போது நீங்க யாரையும் எனக்கு கிள்ள கூடாது, அடிக்க கூடாது, ஓகேவா? அதே மாதிரி இந்த இடத்துல மட்டும்தான் நீங்க எல்லாம் இருக்கணும். வெளியே தூரமாலாம் எங்கேயும் நீங்க போக கூடாது. எங்கேயும் போக மாட்டோம் ஐசே, நாங்க இங்கேயே தான் இருப்போம். உன்னை அடிக்க மாட்டோம், கிள்ள மாட்டோம், ஓகேவா? நீ ஆனா வந்து கண்ணை திறந்து எல்லாம் ஏமாத்த கூடாது. இந்தாங்கக்கா துணி. ஆ சரி, உங்க அக்கா கிட்டே கொடு. வித்யா, நீயே ஐஸ் கண்ணை கட்டு. நீ தான் நல்லா அழகா இறுக்கமா கட்டுவ, நீயே கட்டு. தெரியாத மாதிரி கட்டு, ஐஸ் ஏமாத்திருவா.
ஐசே, சுத்தி விடவா ஒன்னு? ஒரு சுத்து சுத்தவா, ரெண்டு சுத்து சுத்தவா?
இல்ல இல்ல, என்ன சுத்த வேணாம். சுத்தனா எனக்கு மயக்கம் வந்துரும், ஊந்துருவேன் நானு. என்ன சுத்தனா வேணாம், கண்ணு தெரியல எனக்கு. நீங்க போங்க, என்ன சுத்தி விடாதீங்க.
வித்யா நல்லா இறுக்கமா கட்டு. அவ ஏமாத்தி பாப்பா, கண்ணு எங்கேயோ ஓர கண்ணால பாப்பா அவ. இல்ல ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்தி விட்டுரு. அக்கா நான் அப்ப காமிக்கிறேனே, இது எத்தனை? இதுவா மேனகா? 4. ஐயோ தப்பு தப்பு. சரி இப்ப இது எத்தனை சொல்லு? இதுவா 2. ஐ இதுவும் தப்பு. சரி நீ எங்களை கண்டுபிடி, நாங்க இடைய போறோம். ஐசே இந்த பக்கம் இந்த பக்கம் பாரு, நான் இந்த பக்கம் இருக்கேனே. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வா, இங்கதான் இருக்கேன் இங்கதான் இருக்கேன். ஐசே ஐசே இந்த பக்கம் பாரு, நான் இந்த பக்கம் இருக்கேன் பாரு. ஐசக்கா நான் இந்த பக்கம் இங்க இருக்கிறேன் பாருங்க, என்ன தொடுங்க பாப்போம். ஐசே இங்க வா, நாங்க இங்க இருக்கிறோம் பாரு, நீ எங்கேயோ போய் நின்னு கிடக்குற. இந்த பக்கம் வா, அந்த பக்கம் போனா நீ மான்னு போயிட்டே இருக்க வேண்டியதா. இந்த பக்கம் வா, இங்க இருக்கிறோம் நாங்க. ஆமா ஐசே, நாங்களாம் இங்க இருக்கிறோம், நீ எங்கேயோ போயிட்டு கிடக்குற. மேனகா எங்கேயோ நின்னு இருக்கா, நீ எங்கேயோ போற. இந்த பக்கம் வா. இப்படிதான் இப்படிதான் ஐசே, இந்த பக்கம் வா இந்த பக்கம் வா. ஐசே நான் இங்கதான் பக்கத்துல தான் இருக்கிறேன், நீ முடிந்தா என்ன தொடு பார்க்க, இங்கதான் நிக்கிறேனே. என் முடி யாரு பிடிக்கிறது? நான் முன்கூட்டியே சொன்னேன்ல, என் முடியெல்லாம் யாரும் பிடிக்க கூடாது, கிள்ள கூடாது, அடிக்க கூடாதுன்னு. யார் என் முடியை பிடிக்கிறது? நான் இப்ப கண்ணை அவுக்க போறேன். ஏ மேனகா, ஐஸ் தலையில இருந்து கையெடு, அப்புறம் அவ கண்ணை அவுத்துருவா, கேம் எல்லாம் அப்புறம் கெட்டு போயிடும். நீ கையெடு கையெடுடி. அந்த பக்கம் தான் இருக்கிறேன், என்ன புடி பாப்போம். ஐ மேனகா அவுட்டு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் மேனகா, மேனகா அவுட்டு. இல்ல இல்ல, நான் அவுட் இல்ல அவுட் இல்ல. ஐஸ் கண்ணை திறந்து பார்த்துட்டு தான் என்ன பிடிச்சாங்க. நான் அவுட் இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்.
மாமா இங்க பாருங்களேன், வெயில் காலையிலே எப்படி அடிக்குது. இந்த வருஷம் ரொம்ப வெயில் அதிகமா இருக்குல்ல மாமா?
ஆமாடி சரோஜா, வெயில் அதிகமாக தான் இருக்குது. காலங்காத்தால எப்படி கொளுத்துது வெயில், மனுஷன் வெளியே போக முடியுமா எங்கேயாவது? ரொம்ப உக்கரமாக காயுது வெயில். அது இந்த வருஷம் தான் ஏதோ வெப்ப அலை அது இது என்னென்னமோ சொல்கிறான் அந்த நியூஸ்காரன் வேற. நம்ம ஊருக்கு ஊரும் எப்போ போகிறதுன்னு தெரியல. இப்போ சாயங்காலமாக போகலாமா இல்லை இப்போயே கிளம்பிடலாமா? இப்போ இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு போக முடியாது. தங்கச்சி என்ன சொன்னா?
நான் காலையிலே ராணிக்கிட்ட பேசினேன் மாமா. ஏண்டி நான் காலையிலே கிளம்புறோம், நாங்கள் வெயில் அதிகமாக போகுது, அப்புறம் கிளம்ப முடியாது கிளம்புறோம் சொன்னேன். அதுக்கு உங்கள் தங்கச்சி என்ன சொன்னா, இல்லை இல்லை இருங்க, ஏதோ டிஃபன் செய்கிற சாப்பிட்டுட்டு மதியம் மீன் குழம்பு வைக்கிறேன், ஆனால் நீங்களும் சாப்பிட்டு மதியமாக கிளம்புங்கன்னு சொல்லிச்சு உங்கள் தங்கச்சி. சரிம்மான்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். எப்போ சாயங்காலமாக போகுமா பொழுது சாஞ்சதுக்கப்புறம்?
என்னம்மா சொல்கிறேன்? மீன் குழம்பு வச்சு தரேன் சொன்னா? என்ன மீன் குழம்புலாம் வைக்கவே மாட்டாளே என் தங்கச்சியை. நாம வந்திருக்கனவே மீன் குழம்பு வைக்கிறா போல. யார் யார் போய் வாங்கிட்டு வர போறாங்களா மீன்? இல்லை நான் போயிட்டு வாங்கிட்டு வரவா?
என்ன சொல்கிறீங்க? நீங்கள் போய் வாங்கிட்டு வர போகிறீங்களா? இந்த கொளுத்துற வெயிலில் வெளியே போக போகிறீங்க? நீங்கள் ஒன்றும் போக தேவையில்ல. நான் கேட்டேன் நான் உங்கள் தங்கச்சிக்கிட்ட, மீன் எப்படிம்மா நான் யாராவது போயிட்டு வாங்கிட்டு வரணுமா என்ன ஏதுன்னு கேட்டேன். அதுக்கு உன் தங்கச்சி என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை ஒரு அம்மா வருவாங்க, 9 மணிக்கு வருவாங்களாம், அவங்கக்கிட்ட நான் வாங்கிடுவேன், யாரும் போயிட்டு வாங்கிட்டு வர தேவையில்ல அப்படின்னு சொன்னா ராணி. சரின்ட்டு நானும் வந்துட்டேன்.
ஓ, 9 மணிக்கு ஒரு அம்மா வருவாங்களா? ஆ சரி சரோஜா, அப்புறம் நான் வேற சரி யாரும் வெளியே போய் வாங்கிட்டு வர தேவையில்ல. இந்த பிரியாவை போய் பார்த்தீங்களா என்ன ஏதுன்னு? அதுக்கு சாப்பாடு யாராவது கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கொடுத்தாச்சு. நான் தான் போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். நான் சாப்பிட்டுட்டா அப்புறம் சாப்பிட்டு திரும்ப பக்கத்துலேயே தான் இருந்தேன் சாப்பிட்ற வரைக்கும். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தட்டை வாங்கிட்டு வந்து உள்ள ராணிக்கிட்ட கொடுத்துட்டு தான் வரேனே. நான் இப்போ தான் வரேன். நான் கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டா சாப்பிட்டுட்டா.
சரி சரோஜா, இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு ராணி என்ன செய்கிறா?
அதுவா மாமா, உள்ளே போயிருந்தேன். அவங்க தங்கச்சி வந்து இட்லி சுட்டுன்னு இருந்தா, இதை சட்னி அரைக்க வேண்டியது தான் பாக்கி, அரைச்சிட்டு இதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாங்க. என்னன்னு தெரியல, இதை வருவாங்க. இல்லை ஒரு குரல் கூப்பிடுங்களா என்னன்னு, இல்லை நான் போய் பார்த்துட்டு வருவேன்.
ஆ இட்லி சுட்டு இருந்தாரா? ஆ சரி சரி விடு, அவளே வந்துடுவா விடு.
அண்ணே என்ன இங்கே உட்காந்து இருக்கீங்க? வெயில் அடிக்குது, உள்ளார உட்கார வேண்டியதானே ஃபேனை போட்டுக்கின்னு. இங்கே வந்து வெயில் அடிக்கிற இடத்துல உட்காந்துக்கிறீங்க ஏன்? நீங்க சொல்ல வேண்டியதானே, இங்கேயே வந்து உட்காந்து இருக்கீங்க. அதுவா ராணி, உள்ள உட்காந்தா புழுக்கமா இருக்குதா, இங்கே உட்காந்தா கொஞ்சம் காற்று அடிக்குதா, அதனால இங்கே வந்து ஓரமாக பாயை போட்டு உட்காந்துக்கிறாப்புல உங்க அண்ணன். சரி இவர் உட்காந்துக்கிறேன், நான் இங்கே வந்து உட்காந்துக்கிறேம்மா.
ஏண்ணே உள்ளதான் ஃபேன் இருக்குதுல்ல, அதை போட்டுன்னு உட்கார வேண்டியது தானே. ஏன் அப்புறம் இங்கே வந்து உட்காந்துக்கிறீங்க? வெயில் தான் அம்மா கொளுத்துதே காலையில், இந்த வெயிலில் வந்து உட்காந்துக்கிறீங்க.
அட விடுமா தங்கச்சி, உள்ளார உட்காந்து அந்த ஃபேனை போட்டா மட்டும் நான் ஜில்லு நான் காத்து வருது, ஆனால் காத்து தான் அடிக்குது. ஆகி இந்த பக்கம் ஓரமா உட்காந்தா கூட ஏதோ காத்து அப்படியே வெயில் அதிகமா அடிச்சாலும் காத்து கொஞ்சம் வந்துட்டே இருக்குது. அப்படியே இங்க உட்காந்துக்கலாம் பேராக்கா. உள்ளார போய் இருட்டில் எங்க உட்காந்து கிடக்குறது? அங்கதான் அப்படி வந்து உட்காந்தேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, உனக்கு எப்படி வசதிப்படுது அப்படியே உட்காந்துக்க. சரி இந்தாங்க மணி அது வேற, இந்தாங்க சாப்பிடுங்க அண்ணே. அண்ணி இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
ஏமா தங்கச்சி, எங்க மருமகன் சக்தியை காணோம்? காலையில இருந்து நானும் பாக்குறேன், எழுந்ததுல இருந்து ஆளைய காணோம். எங்க வெளியே அனுப்பியிருக்கியாமா தங்கச்சி?
ஆட நீங்க வேற என்ன, அதுலயும் அவன் வெளியே அனுப்பி ஒரு வேலை வச்சுட்டாலும் அவன் செஞ்சிட்டாலும் அவனுக்கு என்ன வேலை கிடக்குது? எங்கேயாவது போய் சுத்திட்டு வருவான், சாப்பிட்ற நேரத்துக்கு கரெக்டாக வந்துடுவான். இந்த இப்போ மணி ஆகுதா 8:45, நான் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவான் பாருங்க. அவனே தேடி கிடக்குறீங்க, சாப்பாடு நேரத்தில் கரெக்டாக வந்துடுவான். அப்போ பார்த்துங்க அவனை பார்க்கணுன்னா. காலையே எழுந்து போனான், எங்கே போனானே தெரியல.
என்னம்மா தங்கச்சி இப்படி சொல்ற? என்ன வீட்டில் ஆம்பளை புள்ளையா அவன் தான் இருக்கிறான், அவன் புருஷனுக்கு அடுத்தது என்ன எந்த வேலையும் செய்ய மாட்டான் போக மாட்டான்ற. நீ அப்போ ஓடி கடைக்கு ஓடி போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வர. எந்த வேலையும் அவன் செய்ய மாட்டான் அவன்? இரு வரட்டும் வரட்டும் நான் கேட்கறேன் இருமா.
இல்லைண்ணே இல்லைண்ணே எதுவும் கேட்காதீங்க அவன்கிட்ட. கேட்டீங்கன்னா அவன் அப்புறம் என்கிட்ட வந்து கோச்சுப்பா, உங்க எதற்கும் எதுவும் சொல்ல மாட்டான். அப்புறம் வந்து ஏம்மா அவர்கிட்ட என்ன கோத்து விடுற, நீ என்ன சண்டை முட்டி விடுறியா அவருக்கு என்கிட்ட? அவரை கேள்வி கேட்க வச்சுட்டு நான் எல்லா வேலையும் செஞ்சிருவேன் நானு. அவன் அது மாதிரி பேசுவான் அண்ணே, நீ எதுவும் கேட்காத அவன்கிட்ட. அப்புறம் என்கிட்ட தான் வந்து எகுருவான் அவன்.
ஆடா என்னம்மா தங்கச்சி நீ சும்மா இருமா நீ? என்ன ஆம்பளை புள்ளைய கல்யாணம் வயசு ஆகி போச்சு, இன்னும் எந்த வேலையும் செய்ய மாட்டான்ற, உனக்கிட்டே வந்து திட்டுவான்றே நீ. வேலை அவன் தான் செய்யணும் உனக்கு எல்லா வேலையும். நீ ஓடி கிடக்க முடியும் எல்லாத்துக்கும். அப்புறம் ஆம்பளை புள்ளைய பெற்று வச்சுக்கிறது எதுக்கு? இந்த மாதிரி வந்து எனக்கு தான் ஒரு ஆம்பளை புள்ள இல்லை, உனக்கு வந்து இந்த சக்தி இந்த மாதிரி இருக்கிறான். இரு நான் கேட்கறேம்மா இருமா.
ஏனே சட்னி எப்படிண்ணே இருக்குது, நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்கு தங்கச்சி. இது தேங்காய் சட்னி ஓகே. இது என்னம்மா இது பச்சை கலர்ல? இது என்ன சட்னி இது? இதோ புதுசு புதுசாக அரைச்சிக்கிற சட்னிலாம்.
அதுவானே, அது கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு சேர்த்து அரைச்ச சட்னிண்ணே. புதுசாக நானே இப்போ தான் ட்ரை பண்ணனே அந்த சட்னி எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? அதான் பக்கத்து வீட்டில் இருக்கால, அவ தான் சொன்னா என்கிட்ட, இந்த சட்னி அரைச்சி கொடு நல்லா இருக்கும் பசங்களுக்கு கொடு அப்படின்னு சொன்னா. சரி என்னைக்கு வைக்கலாம் என்னைக்கு வைக்கலான்னு பார்த்தா, சரி இன்னைக்கு வந்திருக்கீங்களே, சரி புதுசாக ஒரு சட்னி அரைச்சி கொடு போன அரைச்சானே. ஆ நல்லா தான் இருக்கு ராணி, நல்லா தான் இருக்கு நல்லா தான் இருக்கு இந்த சட்னி. இனிமேல் நானும் உங்கள் அண்ணனுக்கு வீட்டுக்கு போயிட்டு இந்த சட்னி அப்பப்போ அரைச்சி கொடுக்குறேன் நானும். இது எப்படி எப்படி செய்யணும்னு கொஞ்சம் எனக்கு விளக்கமாக சொல்லுண்ணே. ஆ சொல்கிறேன், நீ உங்களுக்கு என்ன சொல்லாத போயிட போகிறேன் நானு சொல்கிறேன் சொல்கிறேன்.